Hello viewers, welcome to Ramu's Samayal. இன்றைக்கி நம்ம சமையலை பார்க்க போகிறது ஒரு Sidedish recipe தான் நம்ம பார்க்க போகிறோம், Muttai Kuruma.
பாருங்கள் வியூவர்ஸ், இந்த குருமா ரெடி பண்ணுறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நம்ம வந்து அரைச்சிட்டு ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப நல்லா க்ரீமியாக அந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், ஆயில் வந்து நல்லா சூடேறிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் இங்கே பாருங்கள், ஹோல் ஸ்பைசஸும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, கொஞ்சம் பிரியாணி இலை, சோம்பு எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நல்லா வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ரஃப்பாக தான் சாப் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே வந்து வதக்கிட்டு அரைக்க போகிறோம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் இதை வந்து வதங்கி கிடட்டும், கொஞ்சம் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகட்டும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு சிட்டிகை வந்து உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு நாலஞ்சு பூண்டு பற்கள், ஒரு சிறிய துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இதையும் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நல்லா வந்து தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன், சின்ன தக்காளியாக. இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் வந்து கொஞ்சம் வந்து தக்காளி வந்து மேஷ் ஆகணும், அந்தளவுக்கு இதை வந்து வதக்கிக்கிடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து புதினா இலைகள் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, புதினா இலை இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இது அப்படியே வந்து ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். இந்த அளவுக்கு மேஷ் ஆனால் போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் அப்படியே வந்து ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது அந்த குருமா வந்து அப்படியே வந்து நம்ம ஹோட்டல் ஸ்டைலுக்கே இருக்கும். நல்ல ஒரு திக்னஸும் கொடுக்கும். அதுக்காக தான் இது ரெண்டுமே ஆட் பண்ணுதோம். உங்கள்கிட்ட வேர்க்கடலை இல்லைன்னா கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் பொரியடலை போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முந்திரி பருப்பும் வேர்க்கடலையும் ஆட் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு குக்கரை வந்து நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இது வந்து குக்கரில் வந்து செய்யும்போது குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும், நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடைக்கும். அதனால தான் நான் குக்கரில் செய்தேன். நீங்கள் வேணால் வெறும் கடாயில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் வந்து கடுகு, அப்புறம் சோம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிடணும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம காரத்துக்கு தேவையான ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதுவும் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். அந்த பச்சை மிளகாய் மட்டும் இப்படி முழுசாக இருந்தாலே போதும், நல்லா ஒரு வாசமாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்ச விழுது இருக்குது பாருங்கள். தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே இதில் வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். தேங்காய், வேர்க்கடலை எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ இதை கொஞ்சம் கழுவிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, அப்புறம் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் வந்து இதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டுருவோம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து உப்பு எடுத்திருக்கேன். இதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிடலாம். ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. நான் வந்து இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு தான் இதை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் கொஞ்சம் வந்து திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து வச்சுக்கிடுவோம். இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும். இது வந்து லேசாக ஒரு கொதி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து மூணு முட்டையை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்சு எடுத்ததை வந்து நான் அங்கங்கே கீறி விட்டுருக்கேன். இந்த மாதிரி வந்து லேசாக வந்து கீறி விட்டால் இதில் உள்ள உப்பு காரமெல்லாம் கரெக்டாக ஏறிடும். அதனால் இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ நான் வந்து குக்கரை மூடி போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதும். நமக்கு வந்து நல்லா ஜூஸியான க்ரீமியான நம்மளுடைய எக்கு குருமா வந்து ரெடி ஆயிரும். அப்படியே க ஹோட்டல் ஸ்டைல்லே இருக்கும். இங்கே பாருங்கள். இப்போ இது வந்து குக்கரை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள் வியூஸ், இப்போ வந்து குக்கர் மூடி வந்து திறந்தாச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து Muttai Kuruma ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நல்லா வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இப்படி குக்கரில் வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த குருமா வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். அதான் நார்மலாக உள்ள கடாயில் வைக்கிறதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலைகளை வந்து ஆட் பண்ணிடலாம். நல்லா கமகமன் மணக்க மணக்க Muttai Kuruma ரெடி. நான் இன்றைக்கி வந்து சப்பாத்தியோடு இது வந்து சர்வ் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம Ramu's Samayalுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Viewers, இந்த ரெசிபியை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Ramu's Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Okay viewers, thank you.